நேயர்களே, காசாவினுடைய போர் குறித்து மாற்று குரலில் நாம் நிறைய விஷயத்தை பேசுகிறோம். எப்போதுமே யூதர்களை பொறுத்தவரை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, மூவாயிரம் வருஷத்துல இருந்து அவர்களுடைய கானான் தேசம் இடப்பெயர்வு, மோசே அந்த வரலாறு, அதற்கு பின்னால ஜீசஸ் கிரைஸ்டுடைய வரலாறு, அதற்கு பிறகு மதீனாவில் நபிகள் நாயகம் அவருடைய வரலாறு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுகளை சியோனிச தத்துவத்தை உருவாக்கிய அந்த சுவிட்சர்லாந்தினுடைய மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று பதினேழு உத்துமானியா பேரரசினுடைய வீழ்ச்சி, நாற்பத்தி எட்டு எழுபத்தி மூன்று நைன்டீன் செவன்டி த்ரீ யாங்கிப்பூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அரபுகளோடு போர், தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு போர், ரெண்டாயிரத்தி ஆறில் ஹிஸ்புல்லாவுடைய போர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு இன்றைக்கு வரைக்கும் அந்த வகுப்பை தொடர பார்த்தா இஸ்ரேலியர்கள் வரம்பு மீறிய ஒரு சமூகமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஹமாஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப அமெரிக்காவோடு பேசி ஒரு அக்ரிமெண்ட்டை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அக்ரிமெண்ட்னா என்ன சொல்லும்? பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் தாக்கக்கூடாது, அதான அக்ரிமெண்ட். சீஸ் ஃபயர்னா என்ன அர்த்தம்? அமைதி ஒப்பந்தம். அதுக்கு முன்னாடி கிடியன் ஷார் ஒன்று, கிடியன் ஷார் ரெண்டு அப்படிலாம் அவங்க போட்டாலும் இருபத்தி ஒரு பாயிண்ட்ஸை வந்து அமெரிக்கா ஒரு கோஆர்டினேஷன் வித் அரப் ரீஜன்ஸ், எல்லா நாடுகளும் துருக்கி, கத்தர், இஜிப்டு, ஜோர்டான், saudi அரேபியா எல்லோருமே இருந்தார்கள். ஒரு international proclamation was being made செய்யப்பட்டது. இந்த நிலையில இன்றைக்கு பாதுகாப்புக்காக ரஃபா பகுதிகளில் அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள், வெளியேற மறுக்கிறார்கள். யாரு? யூத படை, இஸ்ரேல் படை. உடனடியாக தங்களுடைய எல்லோ லைனை தாண்டி அந்த central part of line, line of control, எந்த நிலை யாருக்கோ அதில் போய் நின்றணும். ஆனால் போக மறுக்கிறார்கள். பிலடெல்பி காரிடார் நெட்சோரிம்ல ஈஜிப்ட்ல இருந்து ஆயுத கடத்தல், ட்ரோன்கள் கடத்தல் என ஒரு அடுத்த காரணத்தை வைக்கிறார்கள். ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சொன்ன மாதிரி இருபது பேரை உயிரோடு கொடுத்துட்டோம், இருபத்தி எட்டு உடல்களில் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட உடல்கள் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. இன்னும் நாலு தான் இருக்கு, அதையும் கொடுத்துருவோம். நாங்கள் எந்த விதத்திலும் இடம் மாறவில்லை, வாய்ப்பு மாறவில்லை, வாக்கும் மாறவில்லை, கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஹமாஸ். ஆனா டேனலுக்குள்ள இருக்கக்கூடிய எங்க வீரர்களை வெளியேற விடாம ஜல்லியின் மூலமாக அடைப்பு ஏற்படுத்தி வெளியே விடாம அவங்க மேலிருந்து ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இது ரொம்ப வரம்பு மீறிய பேச்சு. அமெரிக்கா எங்களுடைய டெமோக்ரட்ஸ் ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷனை ஒப்படைங்க, அவங்க டிஸ்ஆர்ம் பண்ணுங்க அப்படின்ட்டு அமெரிக்கா கோரிக்கை வைக்கின்றது. அல் கசாம் பிரிவு என்ன சொல்கிறது அப்படின்னா, நல்லா பார்த்துக்கிடுங்க, எங்க வரலாற்றில் எங்களுடைய மிலிட்ரி இரண்டு வார்த்தைகளை எப்பவுமே கிடையாதுங்க. ஒன்று சரண்டர், மற்றொன்று சப்மிஷன். தலை வணங்குவதும் இல்லை, சரண்டர் ஆகுவதும் இல்லை. இந்த ரெண்டுமே எங்க வரலாற்றில் கிடையாது என தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் இந்த சீஸ் பயிர் குறித்து. அல்கசாம் இந்த வார்த்தை ரஃபாவில் யூதர்கள் மையம் கொண்டிருப்பது நான் சொன்ன மாதிரி, அதாவது ஈஜிப்டினுடைய பார்டர் லைன்ல அவங்க நின்று கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, ஆயுதத்தை எங்கள்கிட்ட ஒப்படைங்க, சரண்டர் ஆயிருங்க, நாங்க உங்களை கொண்டு போயிடுவோம். இது என்ன சீஸ் பயிருங்க? இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா சீஸ் பயிர். ஆயுதங்களை ஒப்படைச்சு அவர்களிடத்துல சரண்டர் ஆகி அவங்க குடத்திட்டு போறான்னா அரபுகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு கேள்வி எங்க மக்கள் போறாங்க. யாரும் வாய் திறக்க மறுக்கிறான், அறிக்கையை மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆயுதங்களை ஒப்படைப்பதற்கு எதற்கு சீஸ் பயர்? ஆயுதங்களை ஒப்படைக்கிறது இல்லை. ஆயுதங்களை ஒப்படைத்து அமெரிக்காவும் சொல்கிறது டிஸ்ஆர்ம், அது முடியாது. அது ஏற்கனவே நாங்கள் சொன்னதான். எங்க நாட்டில் ஏராளமான குழுக்கள் இருக்கிறார்கள், பயங்கரவாத குழுக்கள், ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ், திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், ரேபிஸ்ட். இவங்களை தடுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு police forces in local domestic, we lost it lot of things. எல்லாம் இழந்துட்டோம். உயிரை இழந்திருக்கிறோம், பொருளை இழந்திருக்கிறோம், சமூகத்தை இழந்திருக்கிறோம், எல்லாம் இழந்திருக்கிறோம். எழுபதாயிரம் பேரை கொண்டிருக்கீங்க, லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேலே ஊனமாக ஆக்கியிருக்கிறீர்கள், மூன்று லட்சம் பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ஸ்கூலை காலி பண்ணியிருக்கீங்க, தொண்ணூற்றி ஏழு சதவீத ஸ்கூல், முப்பத்தாறுக்கு மேற்பட்ட பெரிய மருத்துவமனைகள் எல்லாத்தையும் அழித்து விட்டு ஒரு சீஸ் பயிரை போட்டு உன் ஆளை நான் விட்ட பிறகு மறுபடியும் என்னுடைய ஆளை டெனலில் அடைச்சி வச்சுட்டு விடமாட்டான். அப்படி விடன்னா நீ சரண்டர் ஆகு, உன்னை கொண்டு போய் அங்கே நான் துன்புறுத்துவேன்னு சொன்னான். எந்த அக்ரிமெண்ட்டு, என்ன ஃப்ராகில், என்ன சீஸ் பயிர்? நல்லா கவனிச்சு பாருங்க. யூதர்கள் எந்த அளவிற்கு எல்லை மீறுகிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஹமாஸினுடைய பிரிகேட்ஸ், கசாம் பிரிகேட்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, இதனுடைய அக்கௌண்டபிலிட்டி, இதனுடைய நிலைத்தன்மையை பொறுத்தவரை அரபுகள் மட்டும்தான் பதில் சொல்லணும். அமெரிக்காவும் இவன் எந்த அளவிற்கு அநியாயம் செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க தான் பார்க்கணும். நாங்கள் சிரமத்தோடு ஏராளமான உடல்களையும் ஒப்படைத்தோம், உயிர்களையும் ஒப்படைத்தோம்.
இப்போ இன்சைட் the காசாவில் பம்பாடனை போட்டு பரியல் சைட்டை அழித்தார்கள். அதனால தான் அவங்க கொல்லப்பட்டார்கள், நாங்கள் யாரையும் கொல்லவில்லை. Trump என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் மறுபடியும் அவருக்கு ஒரே ஆப்ரஹாம் அக்கார்டு. இந்த ஆப்ரஹாம் அக்கார்டில் இதுவரைக்கும் Saudi Arabia did not take for any decision. பலஸ்தீன விடுதலை கூறி ஒரு ரோட் மேப்பை சவுதி அரேபியா வைத்திருக்கிறது. மக்களிடையே ஏற்படும் நம்பிக்கை, இந்த நடவடிக்கைகள் குறித்தும் உலக நாடுகள் மத்தியில் அரபுகளின் கவலை. ஏன்னா ஒவ்வொரு நாடுகளிலும் குரலின் எழும்பிடும், ஒரு ரிவோல்ட் மஸ்ட் பி பாசிபிள், சாத்தியமாக வேண்டும், ஒரு ரெவல்யூஷன் வரும். அதற்காகத்தான் இந்த ரோட் மேப்பை இனிஷியேட் பண்ணி பலஸ்தீனுடைய டூ ஸ்டேட் சொல்யூஷன் யுஎன் பிரகடனத்தை அமல்படுத்த உலக நாடுகள் கேட்கிற போது இவர் சொல்றாரு, எனக்கு அப்படி ஒன்றும் தெரியாதேங்கிறார். இவ்வளவு பெரிய நடவடிக்கை நடந்து இத்தனை கோடிக்கணக்கான பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவிலும் பலஸ்தீனத்தை ஆதரித்த ஒருவரே பதவிக்கு நியூயார்க் மேயராக மமதானி வந்திருக்கிறார். அவருடைய குரலும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவானதுதான். அமெரிக்க அதிபர் இது எனக்கு தெரியாது, இதை பற்றிய நாலேஜ் இல்லைங்கிறார் பலஸ்தீன விடுதலை குறித்து எல்லாமே. இதற்கிடையில கிரவுன் பிரின்ஸ் முகமது பின் சல்மான் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி அமெரிக்காவுக்கு விஜயம் செய்கிறார். இதுல எம்பிஎஸோடு மிக முக்கிய பேச்சுவார்த்தைகள் முதலிடம் பிடிப்பது ரீஜனல் எஸ்கலேஷன், முக்கிய காரணம் இஸ்ரேல். அதே போன்று ஈரான் பற்றி பேசப்படும், அதே போன்று ஏமனுடைய ஹூதிக்கள் பற்றி பேசப்படும், ஆயுதங்கள் பரிமாற்றம், பாகிஸ்தானோடு ஸ்டாக் பைல்ஸ் ஒப்பந்தம் எல்லாம் பேச போறாங்க. அந்த ரோட் மேப் பலஸ்தீனம் கொடுத்தாலே ரீஜனல் டென்ஷன் பெரும்பாலும் மத்திய கிழக்குல குறைந்துவிடும். அது மட்டும் இல்லாம இது ஒரு முக்கியமாக சவுதியினுடைய M B S wants the credible the path to the statehood அப்படிங்கிறதான் செய்தி. The crown prince will not என்னன்னா அவரை வந்து ties without Palestine progress, M B S wants to credible path to statehood அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆப்ரஹாம் அக்கார்டின் மூலமாக அமெரிக்கா தனது ஆதிக்கத்தை நிலைபெறுத்த முனைகிறது. இது பலஸ்தீன இஸ்ரேல் போர் மட்டுமல்ல தோழர்களே, அப்ரஹாம் அக்கார்டில் துருக்கி இணைய வேண்டும், கத்தர், எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா இவ்வளவு நாடு இணைந்தால்தான் அதற்கு வலுவாகும். ஏற்கனவே சவுதிக்கு முன்பாக மூன்று நாடுகள், குறிப்பாக U A E, United Arab Emirates, Bahrain, Morocco have already normalise ties with Israel. ஏற்கனவே அவங்க வந்து Under the accords கையெழுத்து போட்டிருக்காங்க. They had signed up. இப்போ அவங்க யார் இணைஞ்சாலும், United Arab Emirates, Bahrain, Morocco இணைந்தாலும் சவுதி இணைய வேண்டும். அப்போதான் அது சரி வரும். நீண்டகால திட்டத்திற்கு ரோட் அண்ட் இனிஷியேட்டிவ் பிளானுக்கெல்லாம் எதிராக ஒரு புதிய கொரிடாரை உருவாக்குவதற்கு, மத்திய கிழக்கில் அமைதி ஏற்படுத்துவதற்கு சவுதியை கொண்டு வருகிறார்கள். சவுதியோ பலஸ்தீன விடுதலையை டிமாண்ட் செய்கிறார்கள். இதற்கிடையில் நவம்பர் ஐந்து Saudi Arabia might to join very soon என்ற தகவலை அமெரிக்கா வெளியிட்டது. அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்ட் trump தனது பேச்சில் expected more country to join Abraham Accord in the near future என இந்த மேர வெரி என்ன சொல்றது ஸ்ட்ராங் செய்தியை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்காவுக்கு முன்பு இன்ஃப்ளூயன்ஸ் இந்த மிடில் ஈஸ்ட், ரெண்டாயிரத்தி இருபதில் because of this total collapse. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடைய வன்மம். இப்போ தற்சமயம் எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பதர் அப்சல்டி, கத்தாருடைய பிரைம் மினிஸ்டர் மற்றும் கத்தருடைய foreign minister Sheikh Abdul Rahman bin Jassim Al Thani, they were taken interaction. இது வந்து கான்சர்வே என்னது conversation going on on that Gaza ceasefire. இது குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல் காஹிராவுடைய எகிப்தில் எகிப்து ஃபர்தர் ஆஃப் வெஸ்ட் பேங்க் விவாதிக்கப்படுகிறது. பலஸ்தீனத்தின் யூனிட்டி விவாதிக்கப்படுகின்றது. இதற்கிடையில கடைசியாக நமக்கு கிடைத்த தகவல் ஆறு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் சில்ட்ரன்ஸ் அவுட் ஆஃப் கசா, எண்ணூத்தி பதினஞ்சு ஸ்கூல் நாசமா இருக்கிறது, தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு நாசம் செய்திருக்கிறீர்கள். இதுல U N U N R W support for the run school, it could helps increase access to education, it could help access to increase access to education என்ற தகவலும் வெளியாக இருக்கிறது. ரொம்ப முக்கியம். அமெரிக்கா ஒரு முழுமையான கண்ட்ரோல் வரக்கூடிய C C C M C C, the control CENTCOM military control center C M C C, சென்ட்காம் மிலிட்ரி கண்ட்ரோல் சென்டர் மூலமாக அமெரிக்கா அரபுகளோடு இணைந்து ஜனவரியில் டிப்ளாய்டு இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸ், இதில் இந்தோனேஷியா, பாகிஸ்தான், பெல்ஜியம், யூகே, துருக்கி, கத்தர், அதாவது எஜிப்ட் போன்ற படைகள் நிறுத்தப்படலாம், இன்க்ளூடிங் சவுதி அரேபியா, யுஏஇ. இதில் பெரியண்ணனாக அமெரிக்கா செயல்படும். இதில் அவனுக்கு கண்ட்ரோலில் இருக்கிறவனாக யூதனை வைத்துக் கொள்வார்கள். இவர்களுக்கு நேரடியாக have a no right to interfere in the site of conflict zone என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அரபுகள் பட்டும் படாமல் நடந்து வருவது ஒரு ஆபத்தான போக்கு. இதன் மூலம் இஸ்ரேலுடைய ஆதிக்கம் அதிகரிக்காமல் தடுப்பதற்கும் நடவடிக்கை. இந்த செய்தியினுடைய கடைசி இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை அடைத்து வைத்து அதிகாரத்தை செலுத்தும் இஸ்ரேல் இந்த போரியல் நிலை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கு அக்ரிமெண்ட் உடையாமல் இருப்பது அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அதே சமயம் இஸ்ரேல் அடுத்த போருக்கு தயாராவதற்கு தயாராக இல்லை, மனோநிலை இல்லை. ஏனால் எந்த நிலையும் எதிர்கொள்ள கசாம் அல் கசாம் ஹமாஸ் ரெடி. ஏனென்றால் அவர்களிடத்தில் இழப்பதற்கு இனி எதுவும் இல்லை என்பதுதான் மிக முக்கியம். அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பில் not a ஃப்ராகில் ஹமாசுடன் டிஸ்ஆர்ம் விவகாரம் ஹமாஸ் நோ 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 என மறுத்திருக்கிறது. அதே போது துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபிதான் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை, Netanyahu joint conferences by Israel Katz Israel ஜமீரோடு பேச்சுவார்த்தை. இதெல்லாம் நேற்று முன்தினம் வந்த பழைய செய்தி தான். ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் மிடில் ஈஸ்டின் மாற்றத்திற்கு there is a no more concernment என்ற செய்தியும் வந்திருக்கிறது. ஆக காசாவினுடைய போர் முடிவுக்கு வந்தாலும் மீண்டும் குழப்பம் இஸ்ரேல். ஆகவே தான் அவர்களை உள்ளே அடைத்து வைத்திருக்கிறார்கள். இது எப்படி முடிய போகிறது? ஆயுதங்கள் ஒப்படைப்பதோ சப்மிஷன் அண்ட் சரண்டர் ஹமாஸின் இராணுவ வரலாற்றில் இல்லை என அறிவிப்பு செய்திருக்கிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளோடு சந்திப்போம்.